நான் சிலக்கு சில நடுவே சிலக்கு சில நடுவே எனக்கு வாச்சிட்ட சிவான என் சாமி நான் அந்த சென்றாடு தேங்கானலில நான் ஒரு சென்பு கப்பு தோட்ட வச்சு சென்பு கப்பு தோட்ட வச்சு நான் சண்டாளி வெள்ளையம்மா இந்த சண்டாலே ஜீவையிலே நான் செல்லியும் காத்திருந்தேன். நகி சண்பு கப்பு ஊத்துமல்லா சண்பு கப்பு ஊத்துமல்லா எனக்கு வாச்சிட்ட அச்சா வைரமே அறுபது அடி கம்பமே நம்ம வாச செழித்து வருந்தான் ஆலையிலே. நகியன் சீமாடு இல்லாமே சீமாடு இல்லாமே நான் சண்டாளி வெள்ளையம்மா இந்த சண்டாலே ஜீவையிலே நான் செல்லி நிறங்குளம் செய்கிற கிரண் செம்பு கப்பு விழந்தே. நான் இந்த முள்ளு கல் கோட்டை இந்த முள்ளு கல் கோட்டை எனக்கு வாச்சிட்ட கொண்ட என் கோட்டை கோவிலானவ மணியே நம்ம வாச இளம்பருத்தன நாடு. நான் இந்த முள்ளு குத்துதில்ல இந்த முள்ளு குத்துதில்ல எனக்கு வாச்சிட்ட என் சாமி என்பதையே நீங்க உள்ள நாளையிலே நான் இந்த முள்ள ஒதுக்கி வச்சு நம்ம இறத்தரத்தை தள்ளி வச்சேன். நகிரிங்க இல்லாத நாளையிலே இல்லாத சீமையிலே அந்த இந்த முள்ளு குத்துறத நான் சண்டாளி வெள்ளையம்மால நம்ம இறத்தாருந்த இயேசுவத எனக்கு இருக்க மனம் பொறுக்கலியே. நான் சங்க முள்ளுக்கள் கோட்டை சங்க முள்ளுக்கள் கோட்டை எனக்கு வாச்சிட்ட மறவர் குலத்திலகமே என் சாமி நம்ம வாச சனபருத்தன நாடு. நான் சங்க முள்ளு குத்துதில்ல சங்க முள்ளு குத்துதில்ல எனக்கு வாச்சிட்ட உருண்ட முகம் உள்ளூர் பம்பரமே நீங்க உள்ள நாளையிலே நான் சங்க முள்ள ஒதுக்கி வச்சேன் நம்ம சனத்தரத்தை தள்ளி வச்சேன். நகிரிங்க இல்லாத நாளையிலே இல்லாத சீமையிலே அந்த சங்க முள்ளு குத்துறத நான் சண்டாளி வெள்ளையம்மால நம்ம சனத்தாருந்த இயேசுவத எனக்கு சைக்க மனந்தான் பொருட்களியே. நகி எனக்கு தங்க கயிறு இருக்க தங்க கயிறு இருக்க எனக்கு வாச்சிட்ட என் சாமி என்பதையே நீங்க உள்ள நாளையிலே எனக்கு அந்த தாய் மாமன் தேன் சொந்த இருக்க.
இன்னைக்கு எனக்கு தங்க கயிறும் இல்ல, தங்க கயிறும் இல்ல. நீங்க இல்லாத சீமையிலே நான் சண்டாளி வெள்ளையம்மாளுக்கு எனக்கு அந்த தாய் மாமன் சொந்தம் இல்ல. இன்னைக்கு எனக்கு மஞ்ச கயிறு இருக்க, மஞ்ச கயிறு இருக்க, எனக்கு வாச்சிட்ட மன்னவரையன் சாமி நீங்க உள்ள நாளையிலே எனக்கு அந்த மாமே மாறேன் சொந்த இருக்க. இன்னைக்கு எனக்கு மஞ்ச கயிறும் இல்ல, மஞ்ச கயிறும் இல்ல. நீங்க இல்லாத சீமையிலே எனக்கு அந்த மாமே மாறேன் சொந்தம் இல்ல. நகினா ஜீவச்சர விளக்கு, ஜீவச்சர விளக்கு, எனக்கு வாச்சிட்ட அச்ச வயிறுமே அறுபது அடி கம்பமே, நீங்க உள்ள நாளையிலே நான் சிந்தாத ஒளி விளக்கு. நகினா சிந்திய அறிவ முன்னு, சிந்திய அறிவ முன்னு, நீங்க இல்லாத சீமையிலே நான் அந்த சிறுசில இந்த நலியே. நக்கி எனக்கு மதுரை சர விளக்கு, மதுரை சர விளக்கு, எனக்கு வாச்சிட்ட மன்னவரையன் சாமி நீங்க உள்ள நாளையிலே நான் மங்காத ஒளி விளக்கு. நகினா மங்கிய எரிவ முன்னு, மங்கிய எரிவ முன்னு, நான் சண்டாளி வெள்ளையம்மா நான் இந்த மனசில இந்த நலியே. ஆறாண்டால ஆறுமா, ஆறாண்டால ஆறுமா என் மனது ஈரண்டால் தீருமா என்ன செய்வேன் ஐயோ, ஈரண்டால் தீருமா என்ன செய்வேன்.
அன்புக்குரிய ரசிக பெருமக்களே, இதுவரையிலும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்த நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் விழா பெருமக்களுக்கும் எங்களுக்கு மிக அருமையாக ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும் என்னுடைய சார்பிலும் கலைக்குழுவின் சார்பிலும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் எங்களது ஆசிரியர் பெருந்தகை அன்புக்குரிய அண்ணன் சி கே சந்திரன் அவர்கள் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலை நிகழ்ச்சி நிறைவு செய்கின்றோம். வணக்கம், வணக்கம், வணக்கம். நாளை பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரிய மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள்
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள்,
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே,
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான்,
அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே,
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாடுங்களே. ரகுபதி ராகவ ராஜாராம், பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம், பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம், பசீத பாவன் சீதாராம் சீதாராம் சீதாராம். தவத்திரு சங்கரதாஸ் சாமி நாமம் வாழ்க வாழ்க.